ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா மேடை போலீஸ் ஸ்டேஷன். அப்போ வந்து முன்னாடி இருந்துச்சா அது, அதுக்கு அது பக்கத்தில் தான் நிற்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கைப்பக்குவத்தில் செஞ்ச வீட்டிலையே செஞ்சு நல்லா வந்து சூப்பராக தராங்க. வாழைப்பூ வடையிலேருந்து அப்புறம் எள்ளுருண்டை அந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸு பொருளெல்லாம் நல்லா தராங்க. இங்கே விலையெல்லாம் கம்மி தான் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். விலையெல்லாம் ரொம்ப கம்மி தான், அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் வருது. குதிரைவாலி, திணை, அரிசி, சாமை அந்த மாதிரிலாம் அந்த காலத்து உணவு முறைகள் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. மேடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல வந்து இந்த ஜூஸ் கடை இருக்குது. நல்லா தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவே போட்டு போட்டு அப்பப்போக்கே தருவாங்க. பயங்கர கூட்டமாக இருக்கும். கூட்டங்கள் வந்து அலை மோதிக்கொண்டே இருக்கும். இப்போ வந்து மேடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் மேலே போய்கிட்டு இருக்கோம். இதுதான் அந்த காலத்தில் வந்து மேடை போலீஸ் ஸ்டேஷனாக இருந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னா தெற்கு பஜார் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் விஓசி வஉசின்னு சொல்லுவாங்க. வஉசி கிரவுண்டு கிட்ட தான் இருக்குது இது. இப்போ வந்து இந்த ஸ்டெப்பில் தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கிட்டு வந்து என் கணவர் என் பிள்ளைகள் போய்கொண்டு இருக்கிறார்கள். நான் கேமரா எடுக்கனால வந்து என் முகம் தெரியாது, நான் தான் வந்து கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா வந்ததுக்கு நல்லா சுற்றி பார்த்தாச்சு. பார்த்துட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே மேலே வந்தால் ஏறவே முடியல. மேலே வந்தாச்சு. பகலில் நல்லா இருக்கும், இப்போ இருட்டாயிருச்சு. அப்படியே உட்காந்து மரத்தடிகளில் உட்காந்து பேசிட்டு. இதான் வந்து ஸ்டேஷனாக இருந்தது. அந்த ரூம் ஒவ்வொரு ரூம்பாக இருக்குது. அழகா இருக்கு பாருங்க. இதான் அந்த ஜெயிலு. உள்ள அப்படியே ஒரு ரூம் இருக்க மாதிரி இருக்கு. கம்பியெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த காலத்துல இருந்திருக்குது இது. லைட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. என்ன விட்டுட்டு இவங்கெல்லாம் போயிட்டாங்க, முன்ன போயிட்டாவே. இருட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஆகிட்டு ஒரு எட்டு மணி எட்டரை கிட்ட இருக்கும் இப்போது மணி. அப்படியே ஜாலியாக சாயங்காலத்துலேருந்து அப்படியே காலேஜ் இவங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு போகிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் மேடை போலீஸ் ஸ்டேஷன். இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அது பக்கத்துலேயே வந்து கலையரங்கம்னு இருக்குது கீழேயே. அந்த ஜூஸ் கடையில் தான் பயங்கர வந்து கூட்டமாக இருக்கும்.
இந்த ஜூஸ் வந்து அறநூறு எம்எல் வந்து தருவாங்க. நல்லா குடிக்கலாம். ஒரு ஆள் குடித்தாலும் குடிக்கவே முடியாது. அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு மக்களே. இந்த ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து சாயங்கால டயத்தில் போகவே முடியாது. காலையிலேருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் தான் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இது வஉசி சொல்லுவாங்கள்ல, அங்கனக்குள்ளார இது ஃபுல்லாக ஸ்நாக்ஸு கடை தான். ஃபுல்லாமே ஸ்நாக்ஸு தான். சிக்கன் பர்கர், பீஸா, கட்லெட்டு, லொட்டு லொசுக்குன்னு இருக்கும். எவ்வளோ கூட்டங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டங்கள், அலை மோதுது கூட்டங்கள் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. ரேஷன் கடையில் தான் அரிசி பருப்பெல்லாம் போட்டால் அங்கே கூட்டம் நிற்காது, யாரும் போக மாட்டாங்க வீட்டை விட்டு. இங்கே மட்டும் பாருங்கள் எவ்வளோ கூட்டங்கன்னு. நான் ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாமே ஸ்நாக்ஸ் கடை. இது முடிஞ்சிட்டு.